பேச்சினில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும். இது அனைத்தும் இருந்ததால் சாதித்து இன்று விருதை பெறுகிறார். அவரை வாழ்த்தி பேச அன்புடன் அழைக்கின்றோம் வேலூர் மாநகரத்தினுடைய முதல் மற்றும் முன்னாள் மேயரும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினருமான உயர் திரு ப. கார்த்திகேயன் ஐயா அவர்களை.
நம்முடைய சுரேஷ் பாபு சேவா ரத்னா பெற வருகை தந்திருக்கின்ற அந்த விழாவில் தலைமை பொறுப்பேற்றுகின்ற சுரேஷ் பாபுடைய நண்பர் 25 26 ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற சுரேஷ் அவர்களை, இதுக்கு முன்னிலை பொறுப்பேற்று எல்லாரையும் வறுத்து அமைந்திருக்கின்ற சீனிவாசன் அவர்களை, முன்னிலை பொறுப்புகின்ற கொன்னோட்டம் முன்னாள் தலைவர் அண்ணன் சம்பத் அவர்களை, சேவா ரத்தனத்தை வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய வேந்தரும் முன்னாள் தமிழகத்தின் அமைச்சர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, இந்த லோட்டரி சங்கத்தெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் அபிராமி ராமநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்ட விஐடியின் துணைவேந்தர் செல்வம் சார் அவர்களே, என் முன்னால் பேசிய ஜெயலால் சேட் அவர்களே, பழனி அவர்களே, நம்முடைய ஞானவேலு அவர்களே, நம்முடைய பாண்டிய ஆடிட்டர் அவர்களே, சகோதரர் சிவகுமார் அவர்களே, லக்கும்பதி அவர்களே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கிற நண்பர்களே, என்னோடு கலந்து கொண்ட பகுதி கட்சி செயலாளர் பாலமுரளி கிருஷ்ணால சுந்தர விஜய் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் காசு சண்முகம் அவர்களே மற்றும் வேலூர் மாநகரத்திலிருந்து எல்லா சங்கமும் நம்முடைய வேந்தருக்கு எப்படி விழா எடுப்பீங்களோ அதே போல் நம்முடைய சுரேஷ் பாபுக்கும் விழா எடுப்பதில் எல்லாரும் கலந்து கொண்டு இருக்கிற அத்தனை வியாபார சங்க தலைவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, அத்தனை பேருக்கும் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் முறையில் முதற்கண் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லாரும் நம்முடைய வேந்தருக்கு நம்முடைய வேலூர் மாநகரத்தில் தொடர்ந்து அவர் எதை பெற்றாலும் எதை செய்தாலும் வேலூருக்காக செய்தார். அவர் நினைத்திருந்தால் விஐடியை வேறு பேரை வைத்திருக்கலாம், அவரே பேரை வைத்திருக்கலாம். ஆனால் வேலூர் பெருமையை தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகளவில் விஐடி எடுத்து போனவர் விஐடி வேந்தர் அவர்கள். அவர் இன்னைக்கு சுரேஷ் பாபுக்கு சேவை ரத்னா வழங்க வருகை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் நம்மளுக்கு கிடைத்த பெருமை, நம்மளை போன்றவர்கள் எல்லோருக்கும் கிடைத்த பெருமை. நம்முடைய மீனாட்சியுடைய மகனாக இருந்து நம்முடைய சுரேஷ் பாபு அவர்களுக்கு சக்தி அம்மாவோடு இணைந்து சக்தி அம்மாவுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருந்து இன்னைக்கு வண்ணை தொலைக்காட்சியிலே வழக்காட்சியில் வழங்கினார்கள். எல்லோரும் நம்மளை எல்லாம் பார்த்தோம். எல்லா நிலையிலும் அவருக்கு உறுதுணையாக உழைத்த காரணத்தால், தன்னடட்டமாக உழைத்த காரணத்தால், அவருக்கு செய்த உதவியின் காரணத்தால் தான் இன்னைக்கு சேவா ரத்தனத்தை நம்முடைய வேந்தர் கையால் வழங்க இருக்கிறார்கள் என்று சொன்னால், அண்ணன் அபிராமி ராமநாதன் அண்ணன் அவர்கள் எல்லா லோட்டரி சங்கம் எல்லாருக்கும் உதவியாக இருந்த நம்முடைய சீனு சொன்னதை போல ரோட்டரி சங்கம் தான் நம்முடைய இவர் சொன்னார், சிவகுமார் சொன்னார், எங்களுக்கெல்லாம் ஃபாதர் என்று சொன்னார், ரோட்டரி சங்க ஃபாதர் அவரிடத்திலும் இணைந்து வழங்கியிருக்கிறார். நம்முடைய அவர் பார்த்தார் என்று சொன்னால், அண்ணன் அபிராமி ராமநாதனை பார்த்தால் அவர் பரம்பரை பணக்கார், பிறக்கும் போதே பணக்கார் அபிராமி. அவர் பார்த்து வந்து இன்னைக்கு வழங்க வந்திருக்கிறார். அண்ணன் அபிராமி அவர்கள் நிறைய நன்கொடை வழங்கினார் என்றெல்லாம் சீனு பேசினார், நம்முடைய சிவகுமாரன் பேசினார், எல்லாரும் பேசினார்கள், பழனி அண்ணன் பழனி பேசினார். அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஆனால் நம்முடைய வேந்தர் வந்து கலந்து கொண்டு வார்த்தை வருகை தந்திருக்கிறார். இந்த சேவா சங்கத்தின் விழாவை கலந்து கொண்டு அவருக்கு வழங்க வந்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய வேந்தர் என்ன சாதாரணமாக பெரியார் என்று சொன்னார் நம்முடைய அண்ணன் பழனி. பெரியார் யார்? சாதாரணமாக உழைப்பால் உயர்ந்தவர் பெரியார். இந்த இந்தியா தமிழ்நாட்டுக்கு இந்திய அளவில் அரசியல் பண்ணவர் பெரியார் அவர்கள். அவருடைய வழியில் வந்த அண்ணன் வேந்தர் அவர்கள் உழைப்பால் தான் பெரியார் வளர்ந்தார். கஷ்டம் என்ன அவ்வளோ கஷ்டம் தெரியும். யாருன்னா ஒரு போட்டாத்துக்குன்னா 5 ரூபா கொடுன்னு கேட்பார். எதுவாக இருந்தாலும் பணத்தை வாங்கி தான் நம்முடைய பெரியார் அவர்கள் அந்த திராவிட இயக்கத்தை வழிநடத்தி நடத்தினார். அதற்கு பிறகு பெரியார் இடத்துல இருந்து பெரியார் ஆட்சியில் இருப்பவர் வேலை வாங்க வேண்டும் சொன்னார். ஓட்டுக்கு போகக்கூடாது யார் இடத்துல என்று சொன்னார் பெரியார் அவர்கள். அண்ணா அவர்கள் பெரியார் இடத்துல இருந்து பயிற்சி பெற்று இந்த நாட்டிலே ஆட்சி பண்ணவர்களிடத்திலிருந்து நம்ம இடத்தில் அந்த ஆட்சி பொறுப்பு வந்தால் நம்முடைய தமிழ் சமுதாயத்துக்கு நம்மளே கையெழுத்து போட்டு செய்யலாம் என்று தான் அண்ணா அவர்கள் பெரியாரிடத்திலிருந்து விலகி வந்தார். ஆட்சி கை நம்முடைய இடத்துல வர வேண்டும் என்று தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார். அவரிடத்தில் இருந்து தான் அண்ணாவால் இழுக்கப்பட்டு, அண்ணாவில் பேச்சாக இழுக்கப்பட்டு அண்ணாவிடத்திலே பயிற்சி பெற்றவர் நம்முடைய வேந்தர் அவர்கள். அவரும் எளிமையாக இருந்து ஏழையாக இருந்து பெரியார் அவர்கள் அண்ணா அவர்கள் கஷ்டப்பட்ட அந்த தமிழ் சமுதாயத்துக்கு. அண்ணாவுக்கு பிறகு அண்ணாமை தம்பியாக வாழ்ந்த என் தலைவர் கலைஞர் இடத்துல பயிற்சி பெற்ற அண்ணா இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினரானார். தலைவர் கலைஞர் இடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர். அவரும் கஷ்டம். அண்ணா எப்படி பெரியார் எப்படி கஷ்டம், அண்ணா எப்படி கஷ்டம், கலைஞர் அவர்கள் கஷ்டம் என்று சொன்னால் அப்படியாப்பட்ட ஒரு கஷ்டத்தில் வளர்ந்தவர் கலைஞர். அவரிடத்தில் பயிற்சி பெற்றவர் தான் நம்முடைய வேந்தர் அவர்கள். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் கஷ்டம். அவர் கஷ்டம் வரலாறை போடும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு மின்னுக்கு வந்தவர் தான் எம்ஜிஆர் அவர்களும். அவரிடத்திலும் பயிற்சி பெற்றவர் தான் நம்முடைய வேந்தவர். கஷ்டம் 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 எல்லா இடத்திலும் கஷ்டப்பட்டு பயிற்சி பெற்று தான் இந்த நிலைக்கு வேந்தர் அவர்கள் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து 40 ஆண்டு காலம் விஐடி உருவாக்கி விழா எடுத்தனார். அவர் கடையால் படுப்பன நம்முடைய சுரேஷ் பாபு அவர்கள் இன்னைக்கு பாரத ரத்னா பட்டத்தை வழங்க இருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் நம்மளுக்கு கிடைத்த பெருமை, நம்முடைய சுரேஷ் பாபு கிடைத்த பெருமை.
அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த நிலையில உயர்ந்து இன்னைக்கு சக்தியம்மாக்கு உறுதுணையாக இருந்து இன்னைக்கு தங்க கோயிலை எல்லா நிலையிலும் உயர்த்த, எல்லா நிலையிலும் சுகாதாரமாக இருந்தாலும் எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருந்து பணியாற்றி நானும் கூட வந்து பார்த்த காரணத்தால் மீனாட்சி அவர் அண்ணன் அவர்கள் எவ்வளோ கஷ்டம், சுரேஷ் பாபுக்கு எவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இங்கே உட்காந்து பாண்டி ஆடிட்டு தெரியும், என்னை பண்ணுறது தெரியும், அவங்க அண்ணனுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம்லாம் எவ்வளோ கஷ்டம் என்று சொல்லி அவர் இந்த நிலைக்கு உயர்ந்ததுக்கு மனமாற வாழ்த்தி வாழ்த்தி நான் வணங்குற கருமாரியும் அவருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன் வேந்தரை பற்றி அண்ணன் அபிராமி கேட்ட அவர் சாமி கும்பிட்டத்தில் இன்னைக்கு வரல அந்த கொள்கையிலே இருந்து வாழ்ந்து கொண்டு எந்த காலேஜிலையும் அவர் கோயில் கட்டாத இன்னைக்கு அந்த கொள்கையில் வாழ்ந்து கொண்டு தான் நம்முடைய வேந்தர் என்று அவரிடத்தில் சொன்னேன். இந்த நிகழ்ச்சியில் உனக்காக வந்திருக்கிறார், நீங்கள் சேவை செய்கிறதுக்காக சுரேஷ் பாபு செய்கிற சேவைக்காக நீங்கள் வேந்தர் வந்திருக்கிறார் என்று எடுத்து சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களின் மனம் கவர்ந்த சட்டமன்ற உறுப்பினராக இன்று வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ப. கார்த்திகேயன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.